Rishi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி ஶ்ரீ செண்பகவல்லி அம்மன் ஶ்ரீ பூவநாதன் சுவாமி திருக்கோவில். இது அந்த காலத்து பழங்காலத்து கோயில். பல வருடங்களுக்கு முன்பு புகழ்பெற்ற திருத்தலம் என்று சொல்கிறாங்க. ஐயா சிவனும் அம்மாவும் இங்கே இருக்காங்க. செண்பகவல்லியும் இங்கே இருக்கிறதாக சொல்கிறாங்க. உள்ளே உள்ளே போய் எடுக்க அனுமதி இல்லை, அதனால நாங்கள் வெளியே மட்டும் எடுத்தோம். சுற்றி பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குது, தெப்பம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், அரசியல், வரலாறு, கல்வி, இப்படி பல பயனுள்ள தகவல்களை தர உள்ளோம். நம்ம சேனல் மூலிமா உதவி பெற விரும்புபவர்கள், உதவி செய்ய விரும்புபவர்கள், இந்த சேனல் ஒரு பாலமாக இருக்கும். அதுக்கான அப்டேட்டும் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்குறோம். நம்ம சேனல் டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்ப ரெடி ரெடியாகி கொண்டு இருக்குது. அதுக்கான ஸ்டூடியோ ஏற்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பான முறையில் இதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். கோவில்பட்டி எட்டயபுரம் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். ஶ்ரீ செண்பகவல்லி அம்மன் ஶ்ரீ பூவநாதன் சுவாமி திருக்கோவில், கோவில்பட்டி. நல்லா இடமும் நல்லா பெருசாகவே இருக்குது. கோயில் பக்கத்துலேயே விநாயகர் கோயில் இருக்குது. அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. ஐயாவோட அருளும் அம்மாவோட அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரிஷி டிவி மூலிமா நீங்கள் பார்க்குறத நாங்கள் உண்மையிலே பெருமையாக நினைக்கிறோம். ரிஷி டிவி குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது. அதுக்கு பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மென்மேலும் வளர உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து வர வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி ஆகும். அதுக்கு உங்களால் மட்டுமே முடியும். இந்த சேனல் ஒரு பாலமாக மட்டுமே இருக்கும். யாருக்கும் பாதகமாகவும் செயல்படாது, சாதகமாகவும் செயல்படாது. இந்த சேனல் நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் உண்மையான நிகழ்வு மட்டுமே தரும். பொய்யான செய்தி எந்த ஒரு காலத்திலையும் தரக்கூடாது என்பது இந்த சேனலுடைய ஒரு கொள்கையாகவே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தமிழில் ஒன்று சொல்ல மாட்டோம், வீடியோவில் ஒன்று சொல்ல மாட்டோம்.
பாருங்கள், இவ்வளோ அக்ரஹாரம் போல சுற்றி கோயிலோட அழகை வெளியில் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க. அம்மாவுடைய அருளும் ஐயாவோட அருளும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும். தான் நம்மளுடைய வேண்டுகோள். சிவன் தன்னை நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்யணும்னு நினைக்கிற சாதாரண சக்தி அல்ல அவர். நம்ம யார் யாருக்கு என்னென்ன எப்போ எப்போ தரணுமோ அதை சரியான முறையில் யாராக இருந்தாலும் தருவார். வேணுனாலும் சரி, வேணாட்டினாலும் சரி, அவரை நினைச்சாலும் சரி, நினைக்கவில்லை நினைக்கவில்லை என்றாலும் கண்டிப்பான முறையில் யார் யாருக்கு என்னென்ன தர வேண்டுமோ அனைத்தையும் சரியான நேரத்தில் தருபவர் தான் சிவன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் தேடி போய் தான் அவரை பார்த்து கேட்டு வாங்கணுன்ற ஒரு கட்டாயம்லாம் கிடையாது. அவர் உங்களுக்கு எப்போ தரணும்னு நினைக்கிறாரோ அதை அப்போ கண்டிப்பாக முறையில் தந்துடுவார். நீங்கள் கேட்டு வாங்கன்ற அவசியம் அவர்கிட்ட கிடையாது. அவர் சாதாரண சக்தி அல்ல. இந்த சக்தியை சாதாரணமாக எடை போடவும் முடியாது நம்மளால். பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது, அந்த பக்கம் விநாயகர் கோயில் இருக்குது, தெப்பம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பான முறையில் நிறையா உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். மென்மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், கோயில் கோயில்பட்டி அமைஞ்சிருக்கு. எட்டயபுரம் போகிற வழியில் நல்ல புகழ்பெற்ற கோயில். கோயில் ஸ்தலங்கள்லாம் வெளியே உள்ளே நிறையா எவ்வளவோ ரோட்டு மேலே உள்ளே வெளியே தெரியாமல் நிறையா கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலெலாம் தெரிய வைக்கிறது தான் இந்த ரெசிபி வீடியோ நோக்கமே. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முழுக்க முழுக்க மல் மக்களுடைய நலனுக்காக மட்டுமே இந்த சேனல் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, உருவாகி இருக்கிறது, உருவாக போகிறது. அதனால் அவசியம் இந்த சுற்றுலா தலங்கள்லாம் போய் பாருங்கள், கோயில் ஸ்தலங்கள்லாம் போய் பாருங்கள்.
அம்மாவுடைய அருளும் ஐயாவோட அருளும் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக முறையில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. என் கோயில் பின்புறம் எவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலில் ஆரம்பிக்கும் போது நம்மளை வந்து ரொம்ப இளக்காரமாக பார்த்தாங்க, இளக்காரமாக பேசுனாங்க. எல்லாரும் யூடியூப் வச்சு இன்னும் பெரிய லெவல்லே வந்தாங்க, நீ மட்டும் உன் சேனல் மட்டும் பெரிய லெவலில் வந்துடும் அப்படின்ற மாதிரி நக்கலெல்லாம் நிறையா பேர் கேட்டாங்க. நிறையா பேர் பண்ண வேணாம்னே சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் அதுவுமே மீறி இந்த கோயில் இந்த சேனல் நாங்கள் நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். ஆரம்ப காலத்தில் அவங்க சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு அஞ்சு அஞ்சாறு மாதமாக, ஒரு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா அந்த இந்த சேனலுடைய வளர்ச்சி மிக பெருசாக இருந்தது. மிக பெருசு. உண்மையிலேயே வந்து எதிர்பார்க்கவே இல்லை நாங்களே. அதுக்கு பார்வையாளர் உங்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சேனலில் பயனுள்ள தகவல்கள் நிறைய நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கனால குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது ஐம்பது சப்ஸ்கிரைபர் நமக்கு டெய்லி கிடச்சிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்ச அனைத்து நல் உள்ளங்களுக்கும், பண்ண போகிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தான் விநாயகர் கோயில், சைடில் தெப்பம் இருக்குது, இது சைடு கோயில். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஶ்ரீ செண்பகவல்லி பூவனநாத சுவாமி திருக்கோவில் கோவில்பட்டி. நீங்கள் RISHI TV மூலியமாக பார்க்குறத நாங்கள் உண்மையிலே பெருமையாக நினைக்கிறோம்.
கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலாத்தலங்கள்லாம் எடுத்து போடுறதே உங்களுக்கு ஒரு காலங்கள் கட்ட காலகட்டங்களில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நே நேரம் காலங்கள் கிடைக்கும். அப்போ போய் நீங்கள் இதை பார்த்து வச்சுக்கலாம். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் இந்த சேனல் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய எந்த பக்கம் போகலாம், எங்கிட்டு வரலாம், எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ தூரத்துக்குன்றதை நாங்கள் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்கோம். அதை தெரிஞ்சு நீங்கள் போயிட்டு வந்துடலாம். இதான் விநாயகர் கோயில், அதோடைய தெப்பம் நல்லாயிருக்கு. நல்லா இயற்கை எழில் கொஞ்சம் அழகோட சூப்பராக இருக்குது. உங்களுடைய தேவைகள், தகவல்கள் என்ன தேவையோ தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணி தான் பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்ற கட்டாயமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஃபுல்லாக பாருங்கள், விருப்பம்னா தள்ளி தள்ளி விட்டு கூட பாருங்கள். அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, நம்மளுக்கு சங்கடம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குதுன்னு தெரிய வைக்கிறது மட்டுமே நம்ம ரிஷி டிவியோட வேலை. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்ற எந்த ஒரு கட்டாயம் இது கிடையாது. தேவையான தகவலை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். அதுக்கு மட்டுமே இந்த சேனல் இருக்கிறது. பார்வையாளர் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், நம்மளுக்கு ஒரு சேனலுக்கு லைக் மட்டும் போட்டு விடுங்க. நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறையா செலவழித்து தான் போய் எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். பாருங்கள் கோயிலோட அழகை, தெப்பத்தோடைய அழகை பாருங்கள், நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் ரிஷி டிவி. ஆதரவு தந்த நல் உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அழகாக சுற்றி சுற்றி எடுத்திருக்கோம். இதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
ஶ்ரீ செண்பகவல்லி அம்மன் ஶ்ரீ பூவநாத கோயில் கோவில்பட்டி. கோவில்பட்டி மையப்பகுதியிலே அமைஞ்சிருக்கு. எட்டயபுரம் போகிற வழியில் அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. அம்மாவுடைய அருளும் ஐயாவோட அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். Rishi TV வணக்கம்.